வணக்கம். ஒரு சிலர் அந்த புக்கு கிடைச்சா நான் கோடீஸ்வரன் ஆயிடுவேன், இந்த புக்கு கிடைச்சா வைத்தியன் ஆயிடுவேன், அந்த புக்கு கிடைச்சா புற்றுநோய்க்கு ஆராய்ச்சி பண்ணிடுவேன், இன்னும் ஏதாவது ஒரு புக்கு, என்ன எத்தனையோ புக்குகள் நீங்கள் தேடி தேடி அலைஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரி புக்குகள் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டால், இப்போ நான் ஒரு சிலது சொல்கிறேன். என்ன ஏதோ எனக்கிட்ட இருக்கிறது ஒரு லைப்ரரியே என்கிட்ட இருக்கிறதா நினச்சிக்கிறேங்க. அதிலேருந்து நீங்கள் தேடுற புஸ்தகம், இந்த இரும்பை தங்கமாக்குறது அந்த மேட்டர்லாம் என்கிட்ட இல்லை. அந்த புக்கில் வேணால் ஏதாவது ஒரு இடத்துல இருக்கலாமே ஒழிய ம மற்றபடி எதுவும் இல்லை. அதே மாதிரி சிற்றின்ப புஸ்தகம், செக்ஸ் புஸ்தகங்கள் அந்த மாதிரிலாம், ஏன்னா ஒரு சிலர் வீம்புக்குன்னு கேட்பாங்க. அதான் அதிலையும் பழங்காலம், நான் சொல்கிறது இப்போ இல்லை, பழங்காலம் ஐட்டமும் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், சரியா? என்னுடைய இதுக்கு உங்களுக்கு என்ன புக்கு வேணுமோ என்கிட்ட இருக்கிறத நான் உங்களுக்கு பிடிஎஃபாக நான் அனுப்புகிறேன். இப்போ நான் இந்த போகர் ஏழாயிரங்கிற தலைப்பில் நல்லா கவ நோட் பண்ணிக்கிறேங்க. இந்த போகர் ஏழாயிரங்கிற தலைப்பில் எத்தனையோ புக்கு வெளியில் வந்துருச்சு. அதில் தொள்ளாயிரத்தி பதிமூணு பக்கம் உள்ள புக்கு ஒன்று, நூற்றி அறுபது பக்கம் உள்ள புக்கு ஒன்று. அதாவது போகர் ஏழாயிரங்கிற தலைப்பில் நூற்றி அறுபது பக்கமும் இருக்குது, தொள்ளாயிரத்தி பதிமூணு பக்கமும் இருக்குது, நூற்றி முப்பத்தாறு பக்கம் இருக்குது, நூற்றி அறுபத்தி ரெண்டு பக்கமும் இருக்குது. இன்னொன்று ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு பக்கம் சித்தகாண்டம் போகர் ஏழாயிரம்னு ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு புக்கு அதுவும் இருக்குது. அதே மாதிரி புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய புக்கும் இருக்குது, பிடிஎஃபாக இருக்குது. இன்னமும் எவ்வளவோ சர்க்கரை நோய்க்கு இருக்குது, அதுக்கு இருக்குது, இதுக்கு இருக்குது. இப்போ ஒரு கொஞ்சம் பழமையான, அதுக்காக இப்போ வந்ததில்லை, ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்ததெல்லாம் இருக்குது. தேவைப்படுறவங்க சும்மா தேவையில்லாமல் வாங்கி பண்ணலாம். ஏன்னா பிடிஎஃப் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கையில் மேக்ஸிமம் ஒரு பக்கத்துக்கு ரெண்டு ரூபாய் குறைஞ்சி ஒரு ரூபாய் குறைஞ்சி யாரும் கொடுக்க மா எடுக்க மாட்டாங்க. அப்படிங்கையில் உங்களுக்கு தேவையானது எதுவோ அதை நீங்கள் வேணும்னா நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் எத்தனையோ பேருக்கு போய் சேரணும், அதுக்காகவாது கான்டாக்ட் பண்ணுங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.